என்ன பழங்கள்? வாழைப்பழம்.
இங்கே இருக்கு, என் பேக்லேயே இருக்கு.
என்னது இது?
என் ஃபோட்டோ இருக்கு. இது எங்கள் அக்கா பூ வைக்கும் போது உள்ள ஃபோட்டோ.
எங்க உன் ஃபோட்டோ காமி, க்ளோஸ்அப்பில் காட்டு.
இதான் நான் அந்த ரெட் கலர் ஷால்.
காட்டு.
கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சியா. அப்போ ஃபோட்டோ இப்படி தான் இருக்கும் கேவலமா.
தகவல் சொல்லுங்க, நான் தான்னு.
ஒரு லைட்டிங் இல்லை. நான் தான் அந்த இருக்கு ரெட் கலர் அந்த ஷால் நான் தான். நல்லா இருக்கடா? எப்படி இருக்கேன்? அன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னடா இவ்வளோ அழகா இருக்கேன்,
எங்க
என்ன அழகா தானே இருக்கேன்.
கிறகம் பார்.
மாமா அன்னைக்கு நீங்கள் ஸ்கூல் ஃபோட்டோ பார்த்தீங்கல்ல, அதில் எப்படி இருந்தீங்க ஸ்கூல் ஃபோட்டோவில்?
சரி விடு, உடனே பெருமை பீத்த கழிச்சிருவாங்க.
சரி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா எனக்காக இங்கே ரொம்ப ஆசாசியாக கோல்டு ரிங்கு.
எங்க
ஏப்ரல் ஃபூல் ஏப்ரல் வரக்கு முன்னாடி உங்கள் எல்லாரும் ஏமாத்திட்டேன். சும்மா இடங்க, தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம தங்கம்லாம் வாங்க முடியுமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயல்குடி போயிருந்தேன். அந்த கதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேங்க. இருங்க.
எத்தனை மாசமா கட்டி போட்டிருந்த?
இது பார்த்தீங்கன்னா இந்த கொலுசு இந்த இருக்கு பாருங்க. இந்த கொலுசு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் போய் ஒரு கொலுசு நார்மலாக தட்டையாக இருக்க கொலுசு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வரையும் எனக்கு போட கரெக்டாக அந்த கணுக்காலுக்கு மேலே இருக்குது. அதனால கொலுசு ஒரு மாதிரி தண்டை போட்ட மாதிரி இருக்கையும் சரி கொலுசை மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் போயிட்டேன். போகும்போது எனக்கு வந்து மைண்டில் தோணுது, எதுக்கு இத்தனை ரூபா கொடுத்து இவ்வளோ பெரிய கொலுசு வாங்கணும், வேண்டாம் நார்மலாக நம்ம அந்த கொடி மாதிரியே கொலுசு எடுத்துருவோம்னு சொல்லிட்டு.
அதோட பார்த்தீங்கன்னா
ஏன்னா கடைக்கார புள்ள சொல்லுது, எக்கா என்னக்கா அவங்களே பெரிய கொலுசு எடுக்க சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கா சின்ன கொலுசு அடிக்கு. அவன் சும்மா இருமா, காலில் போடுற கொலுசு பெருசாக இருந்தா என்ன சின்னதாக இருந்தா என்ன, எல்லாம் அழகாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடி வேச கொலுசை எடுத்துட்டு பார்த்தா 3000 மிச்சம் இருந்தது. அந்த 3000 வாங்கிட்டு போனால் வீட்டில் செலவழிச்சிடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா அங்கேயே வந்து இந்த தங்க மகள் திட்டம் மாதிரியே அந்த சேமிப்பு திட்டம் இருந்தது. அதோட அந்த 3000த்தையும் அதுலேயே அங்கே போட்டு வச்சுட்டு வந்துட்டேன். ரொம்ப நாளாக எனக்கு வந்து என் அத்தாச்சி மேலுக்கு எனக்கு வெள்ளி செயின் போட்டு வந்தாலும் எனக்கு அந்த போட்டலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன்.
வெள்ளியில் எடுத்து போட்டு
இன்னைக்கு தான் சாயல்குடி போகிற வாய்ப்பு கிடச்சது. எங்கள் ஊர் கடையில் தான் போய் எடுத்துட்டு வந்தேன். இந்த பில்லை பார்த்துக்கலாம்.
காசு மிஞ்சல?
நான் கட்டியிருந்த காசு 3300 ரூபா. அந்த 300 ரூபா டிஸ்கவுண்ட் போக 3000. நம்மளுக்கு அடிச்சு பேசி பேரம் பேசிலாம் வாங்க தெரியாது. அதனால தான் அதுக்கு நான் என்னென்ன வாங்கினேன்னா, ஒரு செயின் வாங்கினேன். அந்த காசு.
காலில் போட்டிருக்க கொலுசை கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்க,
ஓ நல்லா இருக்கா? ஆமா நல்லா இருக்கா நல்லா இல்லையா சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
ஆ நீங்கள் சொல்லுங்க நல்லா இருக்குதான்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வாங்கினேன்னா ஒரு செயின். காசு இருந்துச்சு. சரி ஃபுல் அமௌண்ட்டுக்கு எடுத்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒரு செயினையும் எடுத்துட்டு இந்த கை செயினும் எடுத்துட்டேன். எங்கேயாவது போகும்போது ஒரு பக்கம் கை செயினும் ஒரு பக்கம் ஒரு வாட்ச் கட்டிட்டு போனால் பார்க்க கொஞ்சம் நல்லா சிம்பிளாக அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கை செயினும் வாங்கிட்டேன். நல்லா இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டிலலாம் வெள்ளி தங்கம் அந்த மாதிரிலாம் போட்டு பார்க்கலப்பா. சும்மா நிறைய பேர் எங்கள் அம்மா வீட்டில் நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் திட்டுவாங்க. பட்டு எங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்சு எங்கள் மம்மி எங்கள் அக்காவுக்கு எல்லாமே செய்வாங்க, எல்லாமே எடுத்து கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. நான் கேட்டோன்னே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு அக்காவுக்கு கொடுப்பேன் எல்லாம், அக்கா கல்யாணம் முடிச்சு போனோன்னே உனக்கு அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்து தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து எடுத்தது தான் இந்த கம்மல், ஒரு தங்க செயின், இதெல்லாம். அந்த செயின்லாம் எடுத்தால் அந்த கதையெல்லாம் அவங்களுக்கு தெரியும், கிங்கிசா அவங்க சொல்லியிருப்பாங்க. நான் கஷ்டப்பட்டு சேர்த்து எடுத்த செயின் சும்மா போயிருச்சு. இன்ன வரையும் எனக்கு வேதனையாக இருக்குது அதை நினச்சா. தங்கம்னு இப்போ நம்மகிட்ட இருக்கிற இந்த கம்மல் ஒன்று தான். அதுக்கப்புறம் இந்த கை செயின், இந்த செயின் இன்னைக்கு எடுத்துட்டு வந்தேன். அப்படியே வரும்போது தம்பிங்களுக்கு கொஞ்சம் பழம் வாங்கிட்டு, இது என்ன பழமுமா? இது பேர் கிவி பழம்.
கிட்னி பழம். கிட்னி பழம்.
ஏன் கிட்னி பழம் இல்லை, கிவி பழம்.
கிட்னி பழம்.
அணுக்கள் கூடுன்னு சொல்லுவாங்க உடம்பு சரியில்லாதவங்க சாப்பிட்டா. இந்த பழம் வந்து இவிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த கிவி பழம் வாங்கிட்டு, ஒரு பாக்ஸ் எவ்வளோ ஆகுமா? எவ்வளோ வாங்க உங்களுக்கே தெரியலையா? காசு கொடுக்காம வாங்கிட்டு இருந்தேனே.
ஒரு பாக்ஸில் எத்தனை இருக்கு?
3 தான் இருக்கும்
நான் வாங்கினது 150 ரூபா.
ஒரு பாக்ஸில், 3 இருக்கும். ரைட்டாக எங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கோம். ஒன்று யுவிக்கு, ஒன்று தியாவுக்கு, ஒன்று எனக்கு. உங்களை கணக்கில் சேர்க்க மாட்டோம். நீங்கள் வந்து எல்லாருக்கும் அப்பா அம்மா, பிள்ளைகளை சாப்பிட வச்சு அழகு பார்க்கணும், சரியா? எங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் நிறையனால அவங்க எல்லாருக்கும் வாழைப்பழம் வாங்கிட்டோம். இது வந்து கொய்யாக்காவும் இது வெள்ளரிக்காவும் எனக்காக, நான் டயட்டுக்காக, டயட் ஃபுட்டுக்காக, இடையில சாப்பிட்றதுக்காக.
சரி பழத்தை.
மாம்பழம்.
மாம்பழம் நீங்கள் தானே வாங்குனீங்க?
அதை காட்டுருந்தா எங்கள் ஊரில் மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், எங்கள் ஊரில் மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிட்டு. பழக்கடையில் மாம்பழத்தை பார்க்க எங்கள் மாமாவுக்கு ஒரே குஷி. என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடு மூஞ்சானுக்கு, அந்த மாதிரியா செம்ம ஹாப்பி இவங்க. அதனால் இங்கே இருங்க, மாம்பழம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ தான் ஒன்று சாப்பிட்டாங்க. செம்ம புளிப்பு, நல்ல வேளைக்கு நக்கி பார்த்தேன், அந்த மாதிரியே இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஏன்னா இன்னும் சீசன் இப்போ தானே ஸ்டார்ட் ஆகிருக்கு, இப்போ தான் வந்திருக்கு. இனிமேல் தான் மெயின் சீசன் ஆரம்பிக்கும். நல்ல பழம்லாம் சூப்பராக கிடைக்கும், இனிமேல் தான் கிடைக்கும் நல்ல பழம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஜவுளி கடையில் 2-3 டாப்ஸ் எடுத்தேன்.
செயினை போடலையா?
அது வந்து தம்பிமாருக்கு கொண்டு வந்துருக்காங்க. அவங்க கையில் ஒப்படைச்சிட்டேன், கடையிலேயே வச்சு. கொஞ்சம் அலைச்சலாக இருக்கு, நான் பழம் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அதனால் அவங்க கொண்டு வருவாங்க. நான் வேணா அது தனியாக ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு நான் எடுத்த டாப்ஸ் எல்லாம் காட்டுறேன். இதில் முழுசாக சந்திரமுகியாக இருக்கிற சுமித்ராவை பாருங்கள், அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது நான் இதான் எடுத்து வந்தேன். இந்த கை செயினும் இந்த செயினும் நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. பாய்.
செயினை போடலையா?
செயின் போடுவோம், போடணும். இந்த செயினை கழட்டி வச்சுட்டு இதை போடணும். பாய்.